அனைவருக்கும் வணக்கம். அன்பான பனிரெண்டு ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் பதினேழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை தமிழ் மாதம் முப்பத்தோரு நாட்கள். இந்த பதினாலாம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்கிறது. அதாவது சூரியனும் சனியும் ஏழுக்கு ஏழு இருக்க, சூரியனும் சந்திரனும் ஏழுக்கு ஏழு இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டுல இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது வந்து கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்லும். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில ஆரம்பிக்குது. இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி, திவசம், இது வந்து அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகளாக மகனாக இருக்கிறவங்க மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு எழுபது வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு ஒன்னாம் தேதியிலிருந்து ரெண்டு பத்து வரைக்கும் பதினஞ்சு நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வந்து வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி, மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகா வியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யம தர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேர். மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாலோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல நான்கு சனிக்கிழமை வருது.
திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி நாலு சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். அன்பான மேஷராசி அன்பர்களே, மேஷ லக்னக்காரர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த புரட்டாசி மாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாசம் பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள முப்பத்தோரு நாட்கள் மேஷராசி அன்பர்களுக்கு கிரகநிலை அப்படின்னு சொல்லக்கூடியது ஐந்தாம் இடத்து அதிபதியான சூரிய பகவான், அவர் தான் ராஜ கிரகம். அவர் ஆறுல உங்களுடைய ராசிக்கு ஆறுல இருக்கார். அங்க பர்மனண்டா இருக்கக்கூடிய கேதுவோட சேர்ந்திருக்கார். அந்த இடத்துல உங்களுடைய மூணாவது அதிபதியான புதன், இரண்டாம் அதிபதி சுக்கிரன், மூன்றாம் அதிபதி புதன், இது ரெண்டுமே மாசம் ஆரம்பத்துல சேர்க்கையாகி அதுக்கப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஆறுல இருந்து ஏழாம் இடத்துக்கு போயிடுது. இது ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய கிரகம். பன்னெண்டுல ராகு, அதே மூணாம் இடத்துல உங்க ராசி அதிபதி செவ்வாய் மிதுனத்துல போய் இந்த மாசம் பூரா இருக்கு. சனி பகவான் ஏற்கனவே வக்கரகதியில் இருக்கு. இரண்டாம் இடத்துல குரு இருக்கு. இந்த கிரக அமைப்புல சனியினுடைய அமைப்பு உங்களுக்கு ஒரு சிறப்பான அமைப்பு. ஐந்துக்கு அதிபதி சூரியன் ஆறுல இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லா விஷயத்திலையும் கோபம் வரும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்கங்க. ஏன்னா மூணுல செவ்வாய் அப்படின்னாவே உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் முன்கோபத்துக்கு அதிபதியா தான் இருக்கார். முதல்ல கோபம், அதுக்கப்புறம் அனுசரிச்சு போறது. இது உங்களுடைய அடிப்படை தன்மை. முதல்ல பார்த்து எடுத்த உடனே உங்களுக்கு கோபம் வந்துடும். அதுக்கப்புறம் யாரு என்னன்னு தெரிஞ்ச பின்னாடி உங்களுக்கு அதுல நீங்க அனுசரிச்சு உங்களுடைய விஷயத்த அவங்க கிட்ட கலந்து ஆலோசனை பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த தன்மை அப்படியே மாறிடும். அதை கொடுக்கக்கூடிய அந்த உணர்வை கொடுக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய முயற்சி ஸ்தானம் எடுத்த உடனே உங்களுக்கு பெரிய ஒரு எல்லாமே என்னமோ உங்களால ஒரு மலை போல நினைக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அதுவே உங்களுடைய வேலைக்கு தகுந்த மாதிரி சரி பண்ணி கொடுத்துரும். அதனால நீங்க ரொம்ப சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நடக்கிற விஷயங்கள் தானாகவே நடக்குங்கிற ஒரு சூழ்நிலையை மனசுல வச்சுக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்க ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய எஃபெக்டை நீங்க அதுல கொடுக்குறீங்க. இந்த படிப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது கல்வி விஷயத்துல ஒன்றும் பெரிய அளவுக்கு விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ரெண்டாம் ரெண்டுல வந்து குரு வந்து பகை பெற்ற கிரகமாக இருந்தாலும் ரெண்டுல குரு உட்கார்ந்ததுனால அது ஆட்டோமேட்டிக்கா என்ன படிக்கணுமோ ஏது படிக்கணுமோ அந்த படிப்பை அப்படியே கொண்டு போயிடும். தனகாரகனாகவும் அந்த சுக்கிரன் வீட்டுல குரு உட்கார்ந்து இருக்கிறதுனால எல்லாத்தையும் விரும்பி ஒரு அன்போட ஒரு பாசத்தோட தான் நீங்க எதா இருந்தாலும் செய்வீங்க. அதனால உங்களுக்கு கிரக நிலை சாதகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் நிறைய விஷயங்கள் முடக்கத்துலதான் இருக்கும், முடங்கி போகும். எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்ததுங்கிற மாதிரி ஒரு மன எண்ணத்தோட நீங்க இருக்கிறது நல்லது. இது ஒரு நாற்பது வயசு வரைக்கும் இதனுடைய விஷயத்தை நம்ம சொல்லலாம். இந்த நாற்பது டு ஐம்பது அப்படின்னு வயசு வாரியா நம்ம சொல்றதை விட, நட்சத்திர வாரியா சொல்றதை விட ராசி வாரியா சொல்றதுதான் இது சிறப்பா இருக்குங்கிறதுனாலதான் இது சொல்றோம். அதனால மனம் குணம் இந்த ரெண்டுமே இந்த ராசிக்கு சிறப்பா இருக்கு. உத்தியோகஸ்தானம் அருமையா இருக்கு. வேலையில உங்களுக்கு நல்ல எஃபெக்ட் உண்டு. மேலதிகாரிகளுடைய அனுசரணை, ஆதரவு, அனுகூலம் எல்லாமே இருக்கும். சில நபர்களுக்கு உங்களுக்கு இந்த வேலை பிடிக்கல, அடுத்த வேலைக்கு போற வரைக்கும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாங்கிற மாதிரி உடச்சூரும். இருக்கிற வேலையில பேப்பர் போட்டுட்டு, அதாவது நான் வேலைக்கு அடுத்த மாசத்துல இருந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேற ஏதாவது ட்ரை பண்றதுக்கு உண்டான அந்த வாய்ப்புகளும் இருக்கும். இது இந்த மாசத்துல பன்னெண்டு ராசிக்குமே இருக்கு. அதனால வேலை சலிப்பு, முதல்ல வேலையில ஆர்வம், அப்புறம் கொஞ்ச நாள் ஆனவுடனே அந்த வேலையில சலிப்பு, அப்புறம் ஏன் இந்த வேலையை விட்டுட்டு வேற வேலை தேடினா என்ன அப்படின்னு சொல்லக்கூடியது. இது ஒன்னு நாலு ஏழு பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய ராசிகளுக்கு உண்டு. இப்போ ஒண்ணுன்னா நீங்க, அடுத்த நாலுன்னா கடகம், ஏழுன்னா துலாம், பத்துன்னா மகரம். ஆக இந்த ராசிகளுக்கு இதேதான் அடிக்கடி இந்த எண்ணங்கள் இனிமேல் வரும். இந்த சனி வக்கரகதியிலையும் குரு இருக்கக்கூடிய இடமும் ராகு இருக்கக்கூடிய இடமும் கேது இருக்கக்கூடிய இடமும் இந்த விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். அதனால ராஜயோகம், பாரிஜாத யோகம், கொட்ட கொட்டுன்னு கொட்டும், கட்டா கட்டுன்னு கட்டுறது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க எதிர்பார்க்காதீங்க. நல்லது. குரு இரண்டாம் இடத்துல இருக்க, அதனால குரு பெயர்ச்சியில பரிகார ராசி அல்ல, நல்ல ராசி அப்படிங்கிற ஒரு மன நிம்மதியோட நீங்க அன்றாட வேலைகளை தொடர்ந்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் நீங்க ரொம்ப சங்கடப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய விஷயங்கள் எல்லாம் ஓரளவுக்கு நடக்கும். சரராசி வேக வேகமா நடக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க. அந்த வேகத்துக்கு கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் ஒரு கண்ட்ரோல் நீங்களே உங்க கையில வச்சுங்க. மற்ற விஷயங்களுக்கெல்லாம் நீங்க ஒன்றும் பெருசா ஈடுபாடுகள். ஐம்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடியவர் அறுபது வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு வெளியூர், வெளிநாடு, வெளியில நீங்க போய் சம்பாதிக்கிறது நல்ல லாபத்தை கொடுக்கும், அனுகூலத்தை கொடுக்கும். ஆனால் நிதானம் தேவை. போலாமா வேண்டாமா, போய்தான் தீரணுமா? நான் தான் சொன்னேன் இல்லையா, வேலையில சலிப்பு வரும்னு. அந்த சலிப்பின் காரணமாக சில இடங்களுக்கு நீங்க போகாமையே கேன்சல் பண்ணிக்கலாம். குடும்பத்தாருடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். ஆனால் அவர்களிடத்திலே வரக்கூடிய சண்டைகள்லாம் அன்னன்னைக்கு அன்னன்னைக்கு அது சரியாயிடும். அறுபது வயதுக்கு மேல எழுபத்தைந்து வயது வரை ஒரே மாதிரி தான் நடக்கும். தினம் சாப்பாடு பிடிக்காது, தூங்குறது பிடிக்காது, இருந்தாலும் தூக்கம் வரும். சாப்பாடு பிடிக்காது, இருந்தாலும் சாப்பிட்டு தான் தீரணும். வேலைக்கு போறது உங்களுக்கு சங்கடமா இருக்கும், இருந்தாலும் வேலைக்கு போய் சம்பாதிக்கணும். இது எல்லாமே ஒரு இரட்டை நிலப்பாடுல தான் கொஞ்சம் அப்படி இப்படி மாறி மாறி இருக்கும். இது புரட்டாசி மாசம். எல்லா சனிக்கிழமையும் உங்களுக்கு உகந்த சனிக்கிழமை. பொதுவாக மேஷராசியில சனி திசையில இருக்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. இப்ப பரணி நட்சத்திரம் இருக்கிறவங்க எல்லாம் சனி திசையில இருக்கிறவங்க எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல பசு நட்சத்திரத்துல இருக்க பிறந்தவங்க எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா கேது திசையில பிறந்து சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு, குரு அப்படின்னு சொல்லி அதுவும் முடிஞ்சு குரு திசையிலேயோ சனி திசையிலேயோ இருக்கிறவங்க. சூரிய திசையில இருக்கிறவங்களும் அந்த சனி திசைக்கு உட்பட்டவர்களாக இருந்தால் எல்லா காரியங்களும் உங்களுக்கு சிறப்பா நடக்கும். மற்ற திசைக்காரங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருந்தாலும் உங்களுடைய சொந்தங்களோட, குழந்தைகளோட, பேரம்பேத்திகளோட உங்களுடைய ஆயுள் கெட்டியாக இருக்கு, நல்ல முறையில இருக்கு. நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.